இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Hero Super Splendor one twenty five cc ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை மாதம் புது வண்டி ரேட்டு. அடுத்து வந்து நீங்கள் ஃபைனான்ஸ் போகிற மாதிரி இருந்தால் இனிஷியல் அமௌண்ட் எவ்வளோ கட்டணும். அடுத்து வந்து ஒரு அஞ்சு ஆப்ஷன் இருக்குது ஃபைனான்ஸுன்னு, எத்தனை மாதம் கட்டினா எவ்வளோ கட்ட வேண்டியது வரும். இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து புது வண்டி எடுக்கிறவங்க யூஸாக இருக்கும் அந்த வீடியோ. வண்டியில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னா, வண்டி இன்ஜின் சிசி நூற்றி இருபத்தி நாலு புள்ளி ஏழு C C, engine type air cooler single cylinder four stroke O H C engine டைப்புங்க. Power வந்து பத்து புள்ளி எழுபத்தி ரெண்டு பிஹெச்பி, ஏழாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம். டார்க்யூ பத்து புள்ளி ஆறு என்எம், ஆறாயிரம் ஆர்பிஎம். மைலேஜ் வந்து அறுபத்தி ஒம்பது கிலோமீட்டர் வரைங்க. ஏஆர்ஐஐ டைப் டைப்புங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து ஃபைவ் ஸ்பீடு டைப்பு. சஸ்பென்ஷன் வந்து telescopic front fork, five step adjustable hydraulic shock absorber rear. Brake வந்து ஃப்ரண்ட்டு டிஸ்க்கு, ரியர் பிரேக் வந்து ட்ரம் டைப்பு. வீல் பதினெட்டு இன்ச்சு அலாய் வீலுங்க, டியூப்லெஸ் டயர். அடுத்து வண்டி ரேட்டுங்க. ஆன் ரோட் ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி பதினாலாயிரரூபா வருது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மூணாயிரரூபா வருது. ஆர்டிஓ சார்ஜ் ஐநூறுரூபா. டோட்டல் வந்து ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி ஐநூறுரூபா வருதுங்க. அடுத்து வந்து ஃபைனான்ஸ். நீங்கள் ஃபைனான்ஸ் வந்து நீங்கள் இனிஷியல் அமௌண்ட் வந்து பதினஞ்சாயிரரூபா கொடுத்தீங்கன்னா வண்டி புது வண்டி உங்களுக்கு கிடச்சிரும். அடுத்து இஎம்ஐ வந்து மொத்தம் அஞ்சு ஆப்ஷன் இருக்குங்க. ஒன்று பன்னெண்டு மாதம் இருக்குது, ஒன்று பதினெட்டு மாதம் இருக்குது, ஒன்று இருபத்தி நாலு, ஒன்று முப்பது, ஒன்று முப்பத்தி ஆறு. மொத்தம் அஞ்சு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் எவ்வளோ எந்த உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் இஎம்ஐ அதை போட்டுக்கலாம். நீங்கள் வந்து பன்னெண்டு மாதம் இஎம்ஐ போட்டிங்கன்னா மாதமான பத்தாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபா கட்டுற மாதிரி வரும். நீங்கள் பதினெட்டு மாதம் போட்டிங்கன்னா மாதமான ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி வரும். நீங்கள் இருபத்தி நாலு மாதம் போட்டிங்கன்னா அஞ்சாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா வரும். முப்பது மாதம் நீங்கள் போட்டிங்கன்னா நாலாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒரு ரூபா வரும். இதே நீங்கள் முப்பத்தி ஆறு மாதம் போட்டிங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா வருங்க. நீங்கள் Super Splendor one twenty five C C ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை மாதம் புது வண்டி எடுக்கணுன்னா வண்டி ரேட்டு ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி ஐநூறுரூபா வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வண்டி வாங்கினவங்க மைலேஜ் எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு கமெண்டில் போடுங்க.